தண்ணி பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி அந்த வீட்டில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை யார் சரி சரி பண்ணி கொடுக்கணும்? அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் தான் சரி பண்ணி கொடுப்பார். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் பகவான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு என்ன தேவை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி வக்கரத்தில் போயிட்டுதா, அப்போ இந்த கண்டக சனி வேலை செய்யலை, நல்லதாக கொடுப்பார். அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் புதன், ஆதித்ய யோகத்தில் நல்லதை தான் செய்வார். உங்கள் வீட்டுக்கு வராரு. அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா உடல் உபாதிகள் சரியாகும், ரெண்டாவது தொழில் ரீதியாக மாற்றங்கள் கொடுப்பாரு. அதே சமயத்தில் குடும்பத்தில் அதாவது இன்னைக்கு சங்கட சலுப்புகள் இருந்தால் ஓரளவுக்கு குறையும், வாழ்க்கை நல்லா இருக்கு, நம்மளோட வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? எப்படியும் வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க, நம்ம இப்படி தான் வாழணுன்றது ஒரு விதிமுறை இருக்குது. சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்கும். அடுத்தது பதினாறாம் தேதி பதினஞ்சாம் தேதி புதன் வந்துடுறாரு உங்கள் வீட்டுக்கு. பின்னாடியே பதினாறாம் தேதியே சூரியனும் வராரு. அப்போ அந்தபடி பதினஞ்சு நாள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தா திங்கட்கிழமை அதிகாலையில் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், விருச்சக ராசியில், ரிஷப லக்னத்தில், புதன் பகவானுடைய திசையில், அதே போல் இரநூத்தி முப்பத்தி ஒரு டிகிரியில் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோங்க. உங்களுடைய கஷ்டமெல்லாம் அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி கரைஞ்சு போகும். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக தேய்பிற அஷ்டமியில் காலபைரவரை வழிபட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் அந்த நாள் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எப்போ நம்ம தேய்பிற அஷ்டமி வரும், காலபைரவர் கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பலான்ற அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். இது ஒரு தடவை நான் அனுபவித்து பார்த்துருக்குறேன், ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதாம் தேதி சிவராத்திரி. பொதுவாகவே நம்மளை படைச்சவன் பிரம்மன், நம்ம தலையெழுத்து மாற்றி அமைக்கிறது யாரு அப்படின்னாலும் பிரம்மன் தான். ஆனால் படி அளக்கிறவர் யாருன்னா சிவன். இன்னாருக்கு இன்னைக்கு இவ்வளோதான் அப்படின்னு படி அளக்கிறவர் யாருன்னா சிவன் தான். சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பொற்காலமாக இருக்கும். இது போக இறந்தவங்களுக்கு, நம்ம முன்னோர்கள் இறந்துருப்பாங்க, அந்த இறந்தவங்களுக்கு என்னைக்கு சாமி கும்பிட்றது அப்படின்னு ஒன்றுமே நிறைய பேர் தெரியாதவங்க இந்த பிரபஞ்சத்தில் நிறைய பேர் இருக்குதான் செய்கிறீங்க.
ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையிலும் பார்த்தா இப்போ வர அமாவாசை புரட்டாசி அமாவாசை தான். அதாவது பார்த்தா மாகாளி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு அமாவாசையில இது ரொம்ப பெஸ்ட்டான அமாவாசை மாகாளி அமாவாசை. இந்த அமாவாசை இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப நல்லது. அதை விட அவங்க ஆத்மா சாந்தியாகும், அவங்களே நம்ம பிள்ளையாக பிறப்பாங்க, அவங்களே நம்ம வீட்டுக்கு சாமியாக வருவாங்க. அதாவது தெரியாத சாமி, இப்போ முருகர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஒரு உதாரணம் தப்பாக நினைக்கக்கூடாது. முருகர் எனக்கு நல்லதை பண்ணுவார், முருகன் பக்தி தான், ஓகே. முருகர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை. ஆனால் உங்கள் வீட்டில் இருந்து ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க உங்கள் கூட இருந்தவங்க, உங்கள் கூட வாழ்ந்தவங்க, உங்கள் கூட கரெக்டாக படுத்து தூங்கி சாப்பிட்டு உங்களுக்கு நல்லது கெட்டது பகிர்ந்துக்கிட்டவங்க. அப்போ உங்கள் கஷ்ட நஷ்டம் அவங்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு இப்போ நீங்கள் தர்ப்பணம் பண்ணும் பொழுது அவங்களோட ஆத்மா சாந்தி ஆகும்போது அவங்களாம் உங்கள் வீட்டுக்கு சாமியாக வந்து உக்காந்தாங்கன்னா உங்களுடைய தேவைகள் அவங்களுக்கு தெரியும், பூர்த்தி பண்ணி தருவார். அதாவது ஒரு உதாரணம், அப்பா இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைக்கு குழந்தை இல்லை, அந்த உடைய குழந்தைக்கு பிள்ளை இல்லைன்றது அந்த வருத்தம் அப்பாவுக்கு எவ்வளோ கவலை இருக்கும். சாமி எல்லாரும் போல நீங்கள் ஒரு பக்தர் தான், ஆனால் தன்னுடைய அப்பா தன் வாரிசுக்கு ஒரு குழந்தை இல்லைன்ற ஒரு கவலை ஏக்க அவருக்கு எவ்வளோ இருக்கும். அவரே உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்கள் வீட்டு சாமியே வந்துட்டாருன்னா உங்களுக்கு வாரிசு கொடுப்பார். கன்னி ராசிக்கு அதே மாதிரி இந்த மாதமும் சூப்பராக தான் இருக்க போகுது. சுற்றி வளைச்செல்லாம் பேச விரும்பலைங்க, டைரெக்டாக விஷயத்துக்கே வரேன். இந்த மாதம் நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. அதுக்கு மூணே மூணு விளக்கத்தை மட்டும் நான் கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு விளக்கம் என்னென்னா, சனி பகவான் இப்போ வந்து கட்டன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தொம்போதில் பெயர்ச்சியானார். இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனவர் கன்னி ராசிக்கு கண்டகச்சனியாக நிற்கிறார். அப்போ கன்னி ராசிக்கு கண்டகச்சனியாக நிற்கிறவர் எனக்கு கஷ்டம் தான் கொடுத்துட்ருக்கிறாரு. கால் அடிபட்டு போச்சு, அதாவதுன்றது கையில் அடிபட்டு போச்சு, கண்ணு பிரச்சனை, காது பிரச்சனை, கை பிரச்சனை, விரல் பிரச்சனை, இன்னைக்கு எலும்பு பிரச்சனை, பல வகைகள் சொல்கிறோம். அதுதான் கண்டக சனி. ஆனால் அந்த சனி பகவான் கண்டகச்சனியாக இருந்தவர் இப்போ வந்து ஜூலை பதிமூணாம் தேதி உங்களுக்கு வக்கரத்தில் போயிட்டார். வக்கரம்னா என்ன? ரிபேஸில் போகிறது, இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது. அப்போ ரிபேஸில் போனதுனால உங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்காது, அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்போ அந்த யா அஷ்டம உங்களுக்கு இருக்கிற இந்த கண்டக சனி உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வக்கரத்துக்கு போயிருச்சா? ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அப்போ சனினால உங்களுக்கு தாக்கம் இருந்ததா, அது முடிஞ்சு போச்சா, விட்டுருங்க. அடுத்தது கட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு தன் சொந்த வீட்டுக்கு அதிபதி யாரு?
புதன் பகவான். அந்த புதன் பகவான் பதினஞ்சாம் தேதி உங்கள் வீட்டுக்கு வராரு. இப்போ பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு, உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது எப்படிங்க நல்லது பண்ணுவாருன்ற கேள்வி உங்கள் மனசில் வரும். ஆனால் அப்போ வந்து சூரியனோட இணைஞ்சிருக்கிறாரு. சூரியனும் உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் இணைஞ்சாங்கன்னா அது புதன் ஆதித்ய யோகம். அந்த யோகத்தில் இருக்கும்போது பன்னெண்டாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடமெல்லாம் பார்க்க மாட்டார். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் வேலை செய்யாது. அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் எப்படிங்க வேலை செய்வார்ன்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும். யார் கூட இருக்கிறாரு? சூரியனோடு இருக்கிறார். மாத கிரகம் யாரு? சூரியன், நெருப்பு ராசி. சூரியனோட புதன் இருக்கும்போது புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் பாதிப்பு இல்லை. அதனால உங்களுக்கு அந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வந்துடுறாரு, கன்னி ராசிக்கு வந்துடுறாரு. கன்னி ராசிக்கு வரக்கூடிய இன்னைக்கு வந்து அந்த புதன் பகவான் பதினஞ்சாம் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சு வரைக்கும் புதன் ஆதித்ய யோகத்தில் இருப்பார். அதனால நல்லதான் கொடுப்பார். பதினஞ்சுக்கு மேலே தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். சொந்த வீட்டுக்கு வரும்போது இப்போ நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க, ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறீங்க, அந்த வீட்டில் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி அந்த வீட்டில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை யார் சரி சரி பண்ணி கொடுக்கணும்? அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் தான் சரி பண்ணி கொடுப்பார். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் பகவான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு என்ன தேவை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி வக்கரத்தில் போயிட்டுதா, அப்போ இந்த கண்டக சனி வேலை செய்யலை, நல்லா தான் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார், புதன் ஆதித்ய யோகத்தில் நல்லதை தான் செய்வார். உங்கள் வீட்டுக்கு வரார். அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா உடல் உபாதிகள் சரியாகும், ரெண்டாவது தொழில் ரீதியாக மாற்றங்கள் கொடுப்பாரு. அதே சமயத்தில் குடும்பத்தில் அதாவது இன்னைக்கு சங்கட சலுப்புகள் இருந்தால் ஓரளவுக்கு குறையும், வாழ்க்கை நல்லா இருக்கு, நம்மளோட வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. சரிங்களா? எப்படியும் வாழ்றதெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க, நம்ம இப்படி தான் வாழணுன்றது ஒரு விதிமுறை இருக்குது. சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்கும். அடுத்தது பதினாறாம் தேதி பதினஞ்சாம் தேதி புதன் வந்துடுறாரு உங்கள் வீட்டுக்கு. பின்னாடியே பதினாறாம் தேதியே சூரியனும் வராரு. அப்போ அந்தபடி பதினஞ்சு நாள் சரிங்களா? அப்போ உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் ஆதித்ய யோகம் உங்கள் ராசியிலே ஏற்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா மூணு யோகம், அந்த யோகத்தில் இது ஒரு யோகம். அப்போ பதினஞ்சு நாள் பன்னெண்டாம் இடத்துல யோகம் இருக்குது. அதுக்கு மேலே பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தா உங்கள் வீட்டில் அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. இதனால் பார்த்தா கல்வியில் மாற்றம் ஏற்படும், தொழிலில் மாற்றம் ஏற்படும், குடும்பத்துக்குள்ளார கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக இருப்பீங்க. இது போக எல்லாருக்குமே ஒரே வயசு இல்லை, ஒரே மாதிரி jathagam இல்லை, அவங்களுக்கு வெவ்வேறு மாதிரி இருக்கும். உங்கள் jathagam த்தில் எடுத்து பாருங்கள். ஒரு பொருளை தொலைச்சிட்டோம், தொலைச்ச இடத்துல தேடினா மட்டும்தான் அது கிடைக்கும். நான் வசதிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட்டு ஏறி போய் தேடினாலோ இல்லை கடல் கடந்து போய் தேடினாலோ கிடைக்காது. தொலைச்ச இடத்துல தேடினா தான் கிடைக்கும். அப்போ உங்கள் jathagam த்தை பாருங்கள். உங்கள் jathagam த்தில் இந்த மாதம் புதன் ஆதித்ய யோகம் முழுவதும் இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா பன்னெண்டாம் இடத்துல பதினஞ்சு நாள் இருக்குது, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பதினஞ்சு நாள் இருக்குது. அப்போ இந்த புதன் ஆதித்ய யோகத்தில் தொழில் மாற்றங்கள் ஏற்படுமா, வளர்ச்சிகள் ஏற்படுமா, பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேருமா, கல்யாணம் ஆகுமா, குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குமா, தேடல்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தா செவ்வாய் ஒன்றில் இருக்கிறாரு. பதிமூணாம் தேதி வரைக்கும் அண்ணன் தம்பிகள்னால, சுற்றி இருக்கிறவங்களால, குடும்பத்தில் இருக்கிறவங்களால கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கதா செய்யும். பதிமூணு தேதிக்கு மேலே அது சரியாயும் ஆயிடும், பயப்பட வேண்டாம். இது போக பார்த்தா குரு உங்களுக்கு பத்தில் இருக்கிறாரு. இப்போ குரு பத்தில் இருந்தால் பழமொழி சொல்லுவாங்க, பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். சுயத்தொழில் செய்துகிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு கவனமாக இந்த மாதம் இருக்கணும். பொதுவாகவே அப்போ குரு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறாவது மாதம் வரைக்கும் இருப்பார் இல்லைங்களா? அப்படின்னு பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்கள் வீட்டுக்கு வரும்போது குரு பத்தில் வரும்போது கண்டிப்பாக இந்த மாதம் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? அது போக உங்களுக்கு சனி வந்து பார்க்கும்போது ஏழு இருக்கிறார். அப்போ ஏழில் சனி இருக்கும்போது சனி கூட உங்களுக்கு வந்து நல்லதாக பண்ணுறாரு. சனி உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. சனி பார்வை மூணு ஏழு பத்து, அப்போ மூணாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு கூட சனி பகவான் ஹெல்ப் பண்ணுறாரு. நல்லது தான் நடக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். இது எல்லாமே நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.